Hi, welcome to Voice of Ranjana. நாங்கள் இன்றைக்கு டேஸ்டான வீட்டில் தயாரிக்கக்கூடிய கொத்து ஒன்று செய்ய போகிறேன். ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகாய் எடுத்து நல்ல சிறிய சைஸாக வெட்டணும். பச்சை மிளகாயில் இருக்கிற சீட்ஸை நீக்கி எடுக்கணும். உருளைக்கிழங்க தோலை நீக்கி ஸ்க்ரேப்பரில் சீவி எடுங்க, பெரிய ஓட்டை உள்ள பகுதியில். நான் இந்த கொத்துக்கு 5 முட்டைகள் எடுத்திருக்கிறேன். முட்டைக்கு உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா அடித்த பின் உருளைக்கிழங்குக்குள்ளே விடவும். வெட்டிய வெங்காயம் மிளகாயையும் போட்டு நன்றாக கலக்கவும். கலக்கி வார நேரத்தில் ஒரு 3 ஸ்பூன் கோதுமை மா எடுத்து அதையும் அரிச்சு போட்டு கலக்குங்க. சிறிதளவு மிளகு தூளும் சேர்க்கவும். ஒரு சிறிய பீஸ் வெள்ளைப்பூடு, இஞ்சி உருளைக்கிழங்கோட ஸ்க்ரேப் பண்ணி போட்டு விடவும். இன்னும் ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகாய், 2 சாசேஜஸ் எடுத்து சிறிய துண்டுகளாக வெட்டி ஒரு பேனில் வதக்கி எடுக்கவும். முன்னரே செய்து வைத்த உருளைக்கிழங்கு கூட்டை இப்போ நீங்கள் அவனில் போட்டு எடுக்க வேணும். அதுக்கு கேக் ரெடி பண்ணி ஆயில் பேப்பர் ரெண்டு போட்டு அந்த ஆயில் பேப்பரில் ஆயில் தடவி இந்த முட்டை கலவையை அதில் மட்டப்படுத்தி கேக் போல் அவனில் வையுங்க. கிட்டத்தட்ட 25 நிமிடங்களில் இது பேக் ஆகிடும். ஆறிய பின் வெட்டி நீங்கள் செய்த அந்த தாளிதத்தை இதுக்கு மேலே போட்டு ரோல் பண்ணி எடுக்கவும். இது எடுத்து மீண்டும் பேனில் சிறிதளவு எண்ணெய் விட்டு 2 பக்கமும் பொரித்தெடுக்கவும். இப்படி செய்து சோறு, புட்டு, சாதாரண சாப்பாட்டுக்கும் சாப்பிடலாம். ஆனால் நான் இதுக்கு ரொட்டி செய்தேன். ரொட்டி செய்து சிறிய துண்டுகளாக கொத்து போல வெட்டி எடுத்தேன் நான் இந்த ரொட்டியை. அதுபோல் பேக் பண்ணின எக் சாசேஜஸ் ரோல்ஸையும் சிறிய பீஸாக வெட்டி எடுத்துள்ளேன். இப்போ ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு மீண்டும் ஹீட் பண்ணி எடுத்திருக்கின்றேன். இன்று என் வீட்டில் காலை சாப்பாடு கொத்து ரொட்டி, தேங்காய்ப்பூ சம்பல் ஒன்றும் செய்திருந்தேன். அதோடு நான் ஏர்லியாக செய்து வைத்திருந்த அச்சாரும் இருந்தது. இந்த இரண்டையும் போட்டு நான் கொத்தோடு சாப்பிடும் பொழுது உப்பு, காரம், புளிப்பு, துவர்ப்பு எல்லாமே சேர்ந்து நல்ல டேஸ்டாக இருந்தது. நீங்களும் உங்கள் வீட்டில் இப்படி செய்து பாருங்கள். கொத்து ரொட்டியை கடையில் வாங்குவதை விட வீட்டில் செய்வது மிகவும் டேஸ்டாக இருக்கும்.